ஆரோக்கியமான மனிதனே உண்மையான பணக்காரன். இந்த வாசகம் வந்து பாத்தீங்கன்னா ட்ரேட்மார்க்கே வாங்கிட்டேன் மாப்பிள்ள.
ஆமா, ஆமா, ஆமா.
இனிமே என்னை தவிர யாரும் அதை பயன்படுத்த பயன்படுத்தலாம், சொந்தம் கொண்டாட முடியாது.
ம்.
ஆரோக்கியமான மனிதனே உண்மையான பணக்காரன். இந்த டேக்லைன் வந்து பாத்தீங்கன்னா ட்ரேட்மார்க்கில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி நமக்கு அப்ரூவல் கொடுத்துருக்காங்க.
பண்ணியாச்சு. சரி, சரி. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
ஒவ்வொரு இதுலையும் வந்திருக்கும் இல்லையா, ஒரு பேர் அது கீழே வந்து கீழே வந்திருக்கும் இல்லையா? ஆமாம், சில கம்பெனிகளுக்கு கீழே அது மாதிரி இது நம்மளோட டேக்லைனு.
ஆமா, ஆமா, ஆமா. க- கம்பெனிகளுக்கு இல்ல. ஆமா. ம்.
என்னுடைய எதிர்கால திட்டம் அப்படின்றது சோசியல் மீடியாவிலேயே நம்ம அப்படியே வீடியோ போட்டுக்கிட்டே போகிறது இல்லை.
ம்.
அதை வந்து நேரடியாகவே மாப்பிள்ளை பார்த்தாரு.
ஆமா, ஆமா, ஆமா. நான் நேரடியா போய் பார்த்தேன்.
என்னன்னா ஒரு மூணு ஏக்கர்ல நம்ம என்ன பண்ணி பண்ண போறோம் அப்படின்னா, இப்போ கருவேல் காடாக இருக்குது இல்லையா, நம்ம போய் பார்த்தோம் இல்லையா, அந்த கருவேல் காடையெல்லாம் நம்ம என்ன பண்ண போறோம்னா அகற்றிட்டு அந்த மூணு ஏக்கர்ல ஆரோக்கிய மனை.
ஆமா. ம். ஆரோக்கியமனை.
ஆமா
ஆ, வித்தியாசமா இருக்கே. மருத்துவமனை மாதிரி ஆரோக்கியமனை.
ஆமா, இவர்கிட்ட வந்து இடத்த தான் காமிச்சேன், மற்றபடி எதையும் சொல்லலை நான் அவர்கிட்ட.
ம்.
அதாவது ஆரோ மருத்துவமனையை தான் நீங்க பார்த்துருப்பீங்க. நான் முதன் முதல்ல
அதைத்தான் நான் கேட்கிறேன். மருத்துவமனை தான் கேள்விப்பட்டிருக்கோம், ஆரோக்கியமனை.
உலகத்திலேயே முதன் முதலாக ஒரு ஆரோக்கிய மனையை நம்ம உருவாக்க போறோம்.
ஆ. மகிழ்ச்சியான செய்தி மாப்பிள்ள. ஆ.
ஏன்னா உலகத்துல நீங்க எல்லா நாடுகள்லையும் மருத்துவமனையை கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனா ஆரோக்கிய மனை கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க.
ஆஹ.
இந்த ஆரோக்கிய மனையை ஒரு மூணு ஏக்கர்ல நான் ஏற்படுத்த போறேன். எங்க ஊர்லயே தான். எங்க ஊர் மிகப்பெரிய கிராமமா இருக்கட்டும், அல்லது பேருந்தே வசதி இல்லாத ஒரு இடமா கூட இருக்கட்டும்.
இன்னும் சி- இன்னும் சிறப்பா சொல்லணுமா, உங்க பாஷையில சொன்னா டீ கடையே இல்லாத ஒரு கிராமம் மாப்பிள்ள.
ஆமா, அடிக்கடி இதை சொல்லி நிறைய ரெண்டு மூணு நேயர்லாம் வந்து ஏன் இதையே சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு.
அடிக்கடி ஆ.
உண்மைதான், டீ கடை இல்லைன்னு டீ கடை இல்லைன்னா இல்லைன்னு தானே சொல்லுவோம்.
டீ கடை இது வரைக்கும் இல்ல மாப்பிள்ள.
அதனால டீ கடையே இல்லாத கிராமத்துல ஒரு ஆரோக்கிய மனையை நம்ம திறக்க போறோம் முதல் முறையாக.
ஆமா. உலகத்திலேயே முதல் முறை. ம்.
இந்த ஆரோக்கிய மனை என்ன செய்யும் அப்படின்னா, மருத்துவமனைக்கு மக்களை போக விடாமல் வாழ வைப்பதற்கான எல்லா பயிற்சிகளும் கொடுக்கப்படும்.
ம். எல்லா பயிற்சிகளும்.
அதான் இந்த ஆரோக்கிய மனை.
சிறப்பு, சிறப்பு. ஆ.
என்னுடைய கேள்வி என்ன, என்னுடைய ஆசையும் என்னன்னா, ஒவ்வொரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் இந்த ஆரோக்கிய மனையை வெகு விரைவில் நான் ஆரம்பிப்பேன்.
ம். ஆரம்பிக்கும்.
ஏன்னா ரொம்ப கஷ்டம் இல்லையா? இப்போ வந்து ஏன் என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறீங்கல்ல.
ஆமா, ஆமா. அதைத்தான் கேட்குறாங்க.
ஏன்னா நமக்கு வந்து நம்மளுடைய அப்பா வந்து பெரிய மல்டி மில்லியனர் கிடையாது, பல ஆயிரம் கோடி சேர்த்து வச்சுட்டு போல, மிகப்பெரிய அரசியல்வாதி கிடையாது.
சேர்த்து வச்சு போகலாம். உண்மை, உண்மை.
நம்மளே நம்ம காலில் நின்று எந்திரிக்கிறோம். அப்போ ரொம்ப மெதுவாக தான் நகரும். அப்ப இது இன்னும் இரண்டு ஆண்டுகள் ஆகும் இந்த ஆரோக்கியமனை மொத்தமா நம்ம முடிக்கிறதுக்கு.
மொத்தமா முடிக்கிறது உருவாக்கி
ஏன்னா பொருளாதாரம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்ம எவ்வளவு சிக்கனமா இருந்தாலும், எவ்வளவு கஷ்டப்பட்டு நாம பொருள் ஈட்டினாலும், நம்ம அதுல கொண்டு போய் ஒரு மூணு ஏக்கர்ல ஒரு ஆரோக்கிய மனையை நம்ம தயார் பண்ணணும்னா அதுக்கு இயற்கையான முறையில.
எட்டு நாள்
இப்ப இயற்கைன்றாலே காஸ்ட்லி இல்லையா?
இயற்கையான முறையில. காசு. உண்மை, உண்மை, உண்மை. ம்.
இப்ப ஒரு கட்டடத்தை கட்டி நம்ம வந்து டக்குன்னு சென்ட்ரிங்க போட்டு முடிச்சிடலாம்.
முடிச்சிடலாம்.
ஆனா ஒரு பனையில இருந்து ஓலையை வெட்டி அதை மிதிச்சு அதை ஒரு அந்த காலத்து ஒரு செட்டப்பை கொண்டு வரணும்னா பணம் எக்கச்சக்கமா செலவாகுது.
ஓ! செலவாகும். ம்.
யாரும் ஓலை வெட்ட வரமாட்டாங்க, பணம் கிடைக்காது.
ம். பணம் கிடைக்காது.
பழைய மாதிரியான முறைகளை நம்ம கட்டமைக்கிறதுக்கு இப்ப இருக்கிற கட்டமைப்பை விட அதிகமாக செலவாகுது.
செலவாகுது. ஆ.
ஸோ இதுதான் என்னுடைய எதிர்கால லட்சியம்.
லட்சியம்.
மிக இரண்டு வருடங்கள்ல நீங்க வந்து எல்லாருமே வரணும் என்னுடைய ஆரோக்கிய மனைக்கு. அந்த ஆரோக்கிய மனை இன்னும் இரண்டு வருடத்துல நான் தயார் பண்ணிடுவேன்.
சிறப்பான செய்தி மாப்பு.
இன்னும் ஒரு வருடத்துல பாதி நம்ம தயார் செஞ்சுட்டு இருக்கிறப்ப நீங்க வந்து பார்க்கலாம்.
ம்.
இந்த மூணு ஏக்கர்ல இவர் ஆரோக்கிய மனையை என்ன பண்றாரு, அங்க என்னென்ன பயிற்சிகள்லாம் கொடுக்கப்படும், அங்க என்னென்ன வாழ்க்கை முறையெல்லாம் சொல்லிக் கொடுக்கப்படும், குறிப்பா இளைய தலைமுறையினருடைய வாழ்க்கை சூழலை மாற்றுவதுதான் இந்த ஆரோக்கியமனை.
என்ன பண்ற? சொல்லிக் கொடுக்க. ஆ.
இந்த ஆரோக்கியமனைக்கு நீங்க வந்துட்டீங்கன்னா சாகுற வரை மருத்துவமனைக்கு போக மாட்டீங்க.
ஆஹா!
இதுதான் நம்மளுடைய எதிர்கால திட்டம்.
மகிழ்ச்சி. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. கேட்டீங்களா? நம்ம வந்து ஆரோக்கியமனையை உருவாக்குறதுக்காகத்தான் இப்போதைக்கே இப்ப இதுலேருந்தே பயணிச்சுக்கிட்டு இருக்காரு நம்மளுடைய இயற்கையாளன் தன தவம் அவர்கள். இயற்கையாளன் தவம் அவர்கள்.